சவுத் குயின் என்று அனைவராலும் அழைக்கப்படும் trisha இந்த சினிமா ஃபீல்டுக்கு வந்து அவங்க வந்து இருபது வருஷத்துக்கு மேலே அவங்களோட நடிப்பு திறமையால் டாப் ஹீரோயினி லிஸ்ட்டில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் இவங்க வந்து படத்தில் மட்டுமே நடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போது வந்து ஒரு வெப் சீரிஸில் நடிச்சிருக்காங்க. அந்த web series name Brinda. Psycho thriller ஜானரை base பண்ணி தான் அந்த கதை போயிட்டுருக்கும். டோட்டலாக எட்டு எபிசோடு வருது. சோனி லைவ் ஓடிடியில் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த வெப் சீரிஸில் நடித்ததை பற்றி அவங்க ரசிகர்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் ஃபஸ்ட் டைமாக brinda என்ற வெப் சீரிஸில் நடிச்சிருக்கேன். இந்த வெப் சீரிஸ் வந்து தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி, பெங்காலி என்று எல்லா லாங்குவேஜ்லேயுமே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வெப் சீரிஸை வந்து உங்களுக்கு பிடிச்ச லாங்குவேஜில் பார்க்கலாம், பார்த்து உங்களோட கருத்தை வந்து எனக்கு தெரியப்படுத்துங்க அப்படின்னு அவங்க ஒரு வீடியோ போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. எவர் கிரீன் ஸ்டாராக இருக்கிற trishaவோட அடுத்தடுத்த படங்களோட வரிசையை பார்ப்போம். இப்போ வந்து தலையோட விடாமுயற்சி படத்தில் வந்து trisha நடிச்சிட்டு இருக்காங்க. trisha வந்து தலை கூட நடிக்கிற ஐந்தாவது படம். trisha வந்து இதுக்கு முன்னாடி தலை கூட வந்து ஜி, கிரீடம், மங்காத்தா, என்ன எறிந்தால் ஆகிய படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. இப்போது விடாமுயற்சி படத்தில் வந்து ஐந்தாவது முறையாக ஜோடி சேர்ந்திருக்காங்க. இந்த படம் வந்து முழுக்க முழுக்க அஜர்பைஜானில் தான் எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் வேலைலாம் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே முடிஞ்சிருச்சு. படம் இப்போ வந்து ரிலீஸ்க்கான வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த படத்தை தொடர்ந்து trisha தெலுங்குல வந்து சிரஞ்சீவி கூட விஸ்வபரா என்ற படத்திலும், மலையாளத்தில் வந்து மோகன்லாலுடன் ராம் படத்திலும், டொவினோ தாமஸின் ஐடென்டி படத்திலும், பாலிவுட் ஸ்டாரான சல்மான் கான் படத்திலும் அது கமிட் ஆகுறதா பேசிகிட்டு இருக்காங்க. அது ஆனால் கன்ஃபார்ம் ஆகலை இன்னும். இந்த நியூஸ் வந்து கன்ஃபார்ம் ஆகலை.